வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டு வலிக்கு முக்கியமான ஒரு மூன்று பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த நிலையில இருக்கோம். இருந்துட்டு காலை பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷன்ல கொண்டு வரோம். அதாவது ஒரு ஒன்றரை அடி இடைவெளி இருக்கட்டும். உங்களோட கையை இந்த மூட்டுக்கு மேல் ஸ்தானத்துல கையை வைக்கிறோம். வச்சுட்டு இந்த நிலைக்கு வரும். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். இந்த சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டுகள் பலம் பெறும். மூட்டு வலிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். சைடு பெல்லி ஃபேட் குறையும், கண் பார்வை தெளிவடையும், கை கொழுப்பு குறையும், இருதயம் மற்றும் நுரையீரல் நன்றாக செயல்படும். இப்போ இந்த பக்கம் செய்யறோம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இங்க சாதாரண மூச்சு. இந்த ஆசனத்தோட பெயர் வந்து திரிகோண ஆசனம். அதாவது முக்கோண நிலையில இருந்து இந்த பயிற்சி செய்வதனால இதற்கு திரிகோணாசனம் என்று பெயர். உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த இடம் கீழ் ஸ்தானம் என்பது முக்கோண நிலையில் இருக்கக்கூடிய ஒன்று. அதன் பிறகு உங்களுடைய இந்த ஸ்தானம், இந்த ஸ்தானம். உதாரணத்துக்கு மூணு நிலையில முக்கோண வடிவத்தில் இருக்கின்ற ஒரு தோற்றம். இப்ப இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைன்னு பாத்தீங்கன்னா இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். உங்களுடைய மூட்டுகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம மூன்று சுற்றுகள் செய்யலாம். கால்களும் பாதத்துக்கும் ஒரு மிக சிறந்த பயிற்சியாக பார்க்கலாம். இதுல உங்களுடைய நுரையீரல் மற்றும் இருதயம் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. சைடு பெல்லி ஃபேட்டு குறையும், கண் பார்வை தெளிவடையும். ஒரு மூன்று சுற்றுகள் செய்யலாம். இப்போ இன்னொரு ஆசனம் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலையில இருக்கோம். வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். வால் சப்போர்ட்னு பார்க்கும் பொழுது மாடியிலிருந்து செய்வது தவறான ஒன்று. அதாவது மொட்டை மாடியில செய்ய வேண்டாம். அதே போல இண்டிவிஜுவலா ஆரம்ப காலகட்டத்துல செய்ய வேண்டாம். வீட்டுல இருந்து நம்ம அந்த அமைப்பில இருந்து செவரோட சப்போர்ட்ல இருந்து ஆரம்ப காலகட்டத்துல செய்வது நல்லது. அதுக்கப்புறம் வீட்டிலேயே நீங்க இண்டிவிஜுவலா செய்வது என்பது மிக சிறந்தது. பால்கனில நின்று கொண்டோ இல்ல மொட்டை மாடியில நின்று கொண்டோ எந்த விதமான பயிற்சிகளும் செய்ய வேண்டாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். காலை இங்க கொண்டு வரோம். காலை மேல கொண்டு வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இங்க சாதாரண ஒரு மூச்சு. அதே போல கைகளை பார்த்தீங்கன்னா மேல உயர்த்துறோம். கைகள் மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு.
கைகளை உங்களால எந்த அளவுக்கு மேல உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்தினா போதும். நேரா பார்க்கணும், ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். ஒரு மூன்று சுற்றுகள். இப்போ இந்த கால் செய்யறோம். ஆரம்ப காலகட்டத்துல வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து விருட்சாசனம். அதாவது மரத்தை போல ஒரு தோற்றம் இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா மூட்டுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய மூட்டுகளையும் பாதத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இதுல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கன்சீவா இருக்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதாவது நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு முக்கிய பயிற்சி இது. தியானத்துக்கும் ரொம்ப நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதாவது தோள்பட்டை வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒன்றா நம்ம பார்க்கலாம். நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம மூன்று சுற்றுகள் செய்யலாம். அடுத்தது மூணாவது ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு காலை இப்படி கொண்டு வரோம். இது பட்டாம்பூச்சி ஆசனம், சிட்டிலி ஆசனம்னு சொல்லுவோம். சப்போஸ் உங்களால தரையில அமர்ந்து கொண்டு செய்ய முடியலன்னா பெட்ல இருந்து தாராளமா செய்யலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு இந்த மூவ்மெண்ட் செய்யணும். இதுல நீங்க தாராளமா ஒரு அஞ்சு நிமிஷம் செய்யலாம். இதுல செய்யும் பொழுது கால்களுக்கு ஓய்வு தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ரத்த ஓட்டம் சீராகும். கால் மூட்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. உங்களுடைய தொடையில் செய்கின்ற கொழுப்பு குறையக்கூடிய ஒரு ஆற்றல். அதே போல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு முக்கிய போஸ்டா பார்க்கலாம். நிமிர்ந்த நிலையில இருக்கணும். உங்களால எந்த அளவுக்கு கால்களை மேலும் கீழுமா, அதாவது இந்த நிலைக்கு மேலும் கீழுமா கொண்டு வரோம். சப்போஸ் உங்களால இந்த அளவுக்கு கொண்டு வர முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல ஆரம்பத்துல நம்ம இது போல செய்யலாம், ஒரு வாம போல. அதன் பிறகு இந்த காலை கொண்டு வரோம்.
இது போல செஞ்சுட்டு நம்ம பட்டாம்பூச்சி ஆசனம் செய்யும் பொழுது சுலபமாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த மூன்று ஆசனங்களும் ரெகுலரா நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய மூட்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மூட்டு வலியிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நிலையும் உண்டு. இதுல நம்ம உணவுன்னு பார்க்கும் பொழுது கரண்டை எடுத்துக்கலாம், முடக்கத்தான் எடுத்துக்கலாம், அதே போல முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய மூட்டுகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. ஆசனங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் வயிற்றுல செய்வது தாராளமா செய்யலாம், தவறு இல்லை. உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அதே போல உங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு பயிற்சிகள் செய்வது என்பது நல்லது. வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.